என்னெல்லாம் நிறைவேற்றப் போகிறேன், உங்களுடைய வாக்குகளால் நான் வெற்றி பெற்ற பிறகு எதையெல்லாம் நிறைவேற்றி தருவது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, முதல்ல நான் வந்து இந்த தொகுதியிலே மாசத்துக்கு இரண்டு முறை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலேயும் உங்களை எல்லாம் நேரடியாக வந்து சந்திப்பேன் என்பதை நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கண்டால் வரச் சொல்லுங்கள் என்று போஸ்ட் ஒட்டக்கூடிய சூழ்நிலை என்றுமே வராது. எப்பொழுதும் உங்களுடைய கண் முன்னாலேயே இருந்து கொண்டே இருப்பேன் என்ற நேரத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தென்காசி தொகுதியில் இயற்கை மற்றும் கனிம கொள்ளங்களை தினமும் ஆயிரக்கணக்கான லாரிகள் மூலம் அண்டை மாநிலத்துக்கு கடத்திக் கொண்டு செல்லப்படுவதை வெற்றி பெற்ற அடுத்த நொடியே தடுத்து நிறுத்துவேன் என உறுதியளிக்கிறேன். லட்சோப லட்சம் மாணவ செல்வங்களுக்கும் இளைஞர்களுக்கும் தரமான உயர்கல்வியும் திறன் வளர்ப்பு பயிற்சியும் கொடுத்து நமது தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் தொழில் நிறுவனங்களை உருவாக்கி தருவேன் என்ற நேரத்திலே உறுதியளிக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பான எதிர்பார்ப்பான குற்றாலத்தை சர்வதேச சுற்றுலாத்தல வரைபடத்தில் இடம்பெறுவேன் என குரல் கொடுப்பேன். மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி வீணாக மேற்கு மேற்கு நோக்கி அரபிக்கடல் கலக்கும் செண்பகவல்லி ஆறு உட்பட அனைத்து ஆறுகளையும் கிழக்கு நோக்கி திருப்பி வறண்ட தென்காசி பகுதிகளை வளப்படுத்துவேன் என உறுதியளிக்கிறேன். அனைத்து அணைக்கட்டுகள் அணைக்கட்டுகளையும் தூர்வாரி வேளாண்மையை செம்மைப்படுத்துவேன். கடையநல்லூர், புளியங்குடி, ராஜபாளையம், சிறுஊத்து, தென்காசி பகுதிகளில் விளையும் மாம்பழம், எலுமிச்சை பழங்களை பாதுகாத்திட குளிர்சாதன கிடங்களையும் தொழிற்சாலைகளையும் அமைத்திடுவேன் என உறுதியளிக்கிறேன். தென்காசி, கடையநல்லூர், சிறுபுத்தூர், ராஜபாளையம் மலைப்பகுதியில் உள்ள குலதெய்வ வழிபாட்டு உரிமைகளை மீட்டெடுப்பேன் என்ற நேரத்திலே உறுதியளிக்கிறேன். நெசவாளர் பெருமக்களின் பேருந்துகளை நிரந்தரமாக துடைத்தெறிய நடவடிக்கை எடுப்பேன். பட்டாசு, தீப்பெட்டி மற்றும் பீடி தொழில் மற்றும் தொழிலாளர் நலன் காப்பேன் என உறுதியளிக்கிறேன். விஸ்வகர்மா மண்பாண்டம் செய்வோர், கட்டடப் பணியாளர்கள், கூடை முடிவோர் மற்றும் சிறு குறு தொழில் முனைவோரின் உரிமைகளை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்கும் என உறுதியளிக்கிறேன். அனைத்து கிராமங்கள் மற்றும் நகராட்சிகள் சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உருவாக்கி கொடுப்பேன் என உறுதியளிக்கிறேன். அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் தூய்மை பணியாளர் நலன் காக்க நடவடிக்கை எடுப்பேன். மதுரை செங்கோட்டை இடையிலான இரட்டு இருப்பு பாதை திட்டத்தை விரைந்து நிறைவேற்றுவேன். அது மட்டுமின்றி கிராமப்புற நூல் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தில் ஊதியத்தை அறுநூறாக உயர்த்தவும் இத்திட்டத்தை பேரூராட்சி, நகராட்சி பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தவும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறேன். பெண்கள், ஆண்கள் சுய உதவி குழுக்களை வலுப்படுத்தி சுய தொழில் தொடங்க துணை நிற்பேன். மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் பேணி பாதுகாப்பு நடவடிக்கை எடுப்பேன் இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறேன்.